Hello friends, welcome back Speed News channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு அற்புதமான தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அப்படி என்ன முக்கியமான அற்புதமான தாள்கள் அப்படின்னு பார்க்குறீங்களா? இன்று நவம்பர் மாதம் 15ஆம் தேதி, அதே போல் இன்று தமிழ் மாதம் வந்து ஐப்பசியுடைய 29ஆம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. இன்று வந்திருக்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை கடன் தீர்வதற்கு உகந்த ஒரு சிறப்பான பரிகாரம் செய்கிறதுக்கு உகந்த வெள்ளிக்கிழமை. சாதாரணமாகவே வெள்ளிக்கிழமைங்கிறது மங்களகரமான நாள்னா இன்று வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை பயங்கர மங்களகரமான நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன பயங்கர மங்களகரமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வந்திருக்கு. இன்று வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி ஐப்பசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி. இது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு பௌர்ணமி என்று சொல்லலாம். மேலும் இந்த ஐப்பசி பௌர்ணமியில் கடன் தீரதா இந்த பரிகாரத்தை இன்று மாலைக்குள்ளே செய்யணும் என்பதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ கடன் தீர இன்று என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். இன்றைய தினம் ஐப்பசி வெள்ளிக்கிழமை சுக்கிர பௌர்ணமி. இன்று எல்லா சிவ ஆலயங்கள்லையும் அன்ன அபிஷேகம் சிறப்பாக நடைபெறும். இந்த அன்ன அபிஷேகத்தை நீங்கள் சென்று சிவபெருமான எவர் ஒருவர் கண்குளிர இன்று தரிசனம் செய்து வழிபாடு மேற்கொள்கிறீங்களோ உங்களுடைய வம்சத்திற்கும் சாப்பாட்டிற்கும் பஞ்சமே வந்து இருக்காது. அதாவது உங்களுடைய வம்சத்திற்கும் சாப்பாட்டுக்கு பஞ்சம் இருக்காது. இன்றைய தினம் உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த சிவன் கோவில் இருந்தாலும் அங்கு எப்போது அன்ன அபிஷேகம் செய்யப்படுகிறது என்ற நேரத்தை உடனடியாக தெரிந்து கொண்டு கட்டாயம் இன்றைய ஈசனை சென்று தரிசனம் செய்யுங்க. அது ரொம்ப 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 சிறப்பு. இன்று மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. சிவன் மேல் போட்ட அந்த சாதத்தை எல்லாம் எடுத்து கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்படும். கூட்டத்தில் நெரிசல்ல சிக்காம நின்று நிதானமாக அந்த பிரசாதத்தை வாங்கி கோவிலேயே அமர்ந்து நிம்மதியாக சாப்பிட்டு வருவது உங்களுக்கு கோடான கோடி புண்ணியத்தை கொடுக்கும். இன்றைய தினம் மறக்காமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கோவிலுக்கு போய் இதை சாப்பிட்டு வந்துடுங்க. இன்று இந்த சிறப்பான நாளில் கடன் தீர ஒரு பரிகாரம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த பரிகாரம் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். இன்றைய தினத்துக்கு இன்னொரு ஒரு சிறப்பு இருக்குது. அது என்னன்னா, அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த 3 நட்சத்திரங்களும் சேரக்கூடிய நாள் இன்று. இன்றைய தினம் இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய வழிபாடு நம்மளுடைய கடன் சுமையை குறைக்கும். அதுவும் முருகப்பெருமானை நினைத்து இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். பரணி நட்சத்திரமும் கிருத்திகையும் முருகப்பெருமானுக்கு உகந்தது. அந்த நட்சத்திரத்தில் இன்று முருகப்பெருமானை வேண்டி இப்போ நான் சொல்லக்கூடிய விளக்கை வீட்டில் ஏற்றினால் உங்களுடைய ஒட்டுமொத்த கடன் பிரச்சனையும் தீரும். அதனால் இன்று இந்த பரிகாரத்தை செய்ய மறக்காதீங்க.
இந்த நாள் அன்னைக்கு இந்த பரிகாரத்தை எப்போ செய்யணும்னா காலை 11 மணிலேருந்து 12 மணி வரை செய்யணும். அப்படி இந்த நேரத்தில் செய்ய முடியலன்னா மாலை 6 மணிலேருந்து 7 மணி வரை செய்யணும். இந்த ரெண்டு நேரத்தில் உங்களுக்கு எந்த நேரம் கரெக்டாக இருக்குமோ அந்த நேரத்தை சூஸ் பண்ணி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த 2 மணி நேரமும் செவ்வாய் ஹோரை. அதனால் இந்த நேரத்தில் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்தீங்கன்னா இந்த பரிகாரத்துக்கு பலன் உடனடியாக கிடைக்கும். இந்த ரெண்டு நேரத்தில் எந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்கிறீங்களோ அந்த நேரத்தை சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறைக்கு போய் ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் நெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. திரி போட்டுருங்க. போட்டு தீபத்தை ஏற்றிருங்க. அந்த தீபத்திற்கு முன்பாக சிறிது நேரம் அமர்ந்து உங்களோட வீட்டு பூஜையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான மனதார நினைத்து உங்கள் கடன் சுமை குறைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அவ்வளவுதாங்க வழிபாடு. இவ்வளவுதான். இந்த சின்ன விஷயந்தான் நீங்கள் இன்றிரவு செய்ய போறீங்க. இந்த 2 மணி நேரமும் வீட்டில் விளக்கேற்ற வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இதில் ஏதாவது ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்க. காலையில் அலுவலகம் செல்றவங்க மாலை 6 மணிலேருந்து 7க்குள்ளே பூஜை அறையில் விளக்கேற்றி முருகப்பெருமான மனதார நினைத்தாலே போதும். உங்கள் கடன் சுமை இருக்கிற இடம் தெரியாமல் குறையும். பெரும்பாலும் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை பௌர்ணமி எல்லாம் சேர்ந்து வருவது ரொம்ப அதிசயம். வீட்டில் சுத்தபத்தமாக மகாலட்சுமிக்கு பூஜை செய்யுங்க. கூடவே முருகப்பெருமானுக்கும் ஒரு சின்ன மண் அகல் விளக்கு ஏற்றுங்க. மேலே குறிப்பிட்ட அந்த செவ்வாய் ஹோரையில் தான் தீபம் ஏற்ற வேண்டும். அதாவது நான் சொன்ன டைமில் வெள்ளிக்கிழமை 2 மணி நேரம் செவ்வாய் ஹோரை வந்திருக்கு. அதனால் இந்த ஹோரையை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியமோ அதை தேர்ந்தெடுத்து ஏற்றலாம். அந்த 1 மணி நேரம் வீட்டில் விளக்கு எரியும்படி பார்த்துக்குங்க. அந்த ஈசனுடைய அருளால், மகாலட்சுமி அருளால், முருகப்பெருமானுடைய அருளால் உங்களுடைய கஷ்டங்கள் ஒரு முடிவுக்கு வரும். அந்த நம்பிக்கையோடு இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக இன்று நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையை வேறு லெவலில் மாற்றும். அதே போல் பஞ்சம் தீர்க்கக்கூடிய ஐப்பசி பௌர்ணமியில் இன்னொரு ஒரு பரிகாரமும் செய்யலாம். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த பரிகாரத்தையும் தெரிஞ்சுக்குங்க. அதுவும் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதனால் பஞ்சம் தீர்க்கக்கூடிய ஐப்பசி பௌர்ணமியுடைய இன்னொரு பரிகாரத்தையும் தெரிஞ்சு அதையும் செய்ய முடியும்னா கண்டிப்பாக அதையும் செய்திடுங்க. உலகிற்கே சோறு போடக்கூடிய சிவபெருமானுக்கு அன்ன அபிஷேகம் நடைபெறக்கூடிய நாள் தான் இன்று ஐப்பசி பௌர்ணமி. சோறு கொண்ட இடம் சொர்க்கம் என்று முன்னோர்கள் சொல்வாங்க. இதற்கு என்ன அர்த்தம்னா, சோறு எந்த இடத்தில் கிடைக்கிறதோ அந்த இடத்தில் நம்மளுடைய பசியை ஆட்சி கொள்ள முடிகிறது. அந்த இடம்தான் நமக்கு சொர்க்கமாக இருக்கும். இதுதான் இதற்கான அர்த்தம். இன்று சிவபெருமான் மீது விழக்கூடிய ஒவ்வொரு அரிசி பருக்கையும் ஒவ்வொரு சோறு சிவபெருமானாக மாறுகிறது. ஒரு ஈசனை பார்த்தாலே புண்ணியம். 1,00,000 சாதங்கள் ஒன்றாக சேர்த்து சிவபெருமான் மீது அபிஷேகம் செய்யும் போது அந்த ஒவ்வொரு அரிசி பருக்கையும் சிவபெருமானாக மாறி நிற்கிறது. ஆக லட்ச ஈசனை தரிசனம் செய்தால் நமக்கு சொர்க்கம் தானே. சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்பதற்கு இப்படியும் ஒரு அர்த்தத்தை நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறாங்க.
ஆக இந்த அன்ன அபிஷேகத்தை பார்க்கறது ரொம்ப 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 முக்கியம். இவ்வளவு அற்புதங்களை கொண்ட இந்த ஐப்பசி பௌர்ணமி நாளில் நம்மளுடைய வீட்டில் நம்ம கையால் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரத்தை பற்றி நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ஐப்பசி பௌர்ணமியில் மாலையில் நிலவு உதயமானதற்கு பின்பு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். அப்போ தான் இந்த பரிகாரத்துக்கு உண்டான பலன் கிடைக்கும். உங்கள் வீட்டில் அரிசி அளப்பதற்கு ஆளாக்கு, ஓலாக்கு, அரைப்படி, படி என்று ஏதாவது கட்டாயம் வைத்திருப்பீங்க. இதெல்லாம் எதுவும் இல்லைறவங்க டம்ளாராவது வைத்திருப்பீங்க. அந்த டம்ளாரில் அரிசியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அளப்பீங்கள்ல, அதையாவது பரிகாரத்துக்கு எடுத்துக்கோங்க. இப்படி சின்னதாக எது உங்ககிட்ட இருக்கோ அதை வாங்கி வந்து நீங்கள் அரிசியை வந்து இன்று உங்கள் வீட்டில் அளக்க வேண்டும். வீட்டிற்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். அந்த ஆளாக்கில் அல்லது படியில் நிரம்ப பச்சரிசியை வந்து எடுத்து வைத்து விடணும். அதன் மேலே 1 ரூபாய் நாணயத்தை வைத்து விடணும். இதை மொட்டை மாடியில் வைக்கலாம் அல்லது பான்களியில் வைக்கலாம். இது வந்து ஏன் சொல்கிறேன்னா, நிலவுடைய ஒளி எந்த இடத்துல வருமோ அந்த இடத்துல வைத்தீங்கன்னா நல்லது. அதனால் அந்த இடத்துல வைத்து விட்டு அந்த ஈசனையும் சந்திர பகவானையும் மனதார நினைத்து கொள்ளுங்க. உங்கள் வீட்டில் ஒருபோதும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஜென்மத்திலும் பணத்திற்கோ சாப்பாட்டிற்கோ பஞ்சம் வரக்கூடாது என்று மனநிறைவோடு பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. கொஞ்ச நேரம் இந்த அரிசியும் அந்த நாணயமும் நில வெளிச்சத்தில் இருக்கட்டும். நீங்களும் அந்த வெட்ட வெளியிலே இருக்கலாம். நில ஒளி உங்கள் மீது படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. 1 மணி நேரம், 2 மணி நேரம், எவ்வளவு நேரம் இருந்தாலும் தவறு கிடையாது. இப்படி வைப்பதற்கு வாய்ப்பு இருந்தால் அதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு இன்று செய்திடுங்க. நிலவு வெளிச்சத்தில் வைத்த அந்த பச்சரிசி எடுத்து வந்து கொஞ்சம் அரிசி எடுத்து உங்கள் வீட்டு அரிசி மூட்டையில் கலந்து விடுங்க. அந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து பணப்பெட்டியில் வைத்து விடுங்க. இப்படி செய்தால் உங்கள் வீட்டில் பணத்திற்கு பஞ்சம் வராது, சாப்பாட்டிற்கு பஞ்சம் வராது. இது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. அந்த படியில் வைத்த மீது அரிசி இருக்கும் அல்லவா, அந்த பச்சரிசியில் ஏதாவது சாதம் வைத்து சமைத்து அடுத்த நாளே அல்லது உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது அந்த சாதத்தை பசியோடு இருக்கக்கூடிய 2 பேருக்கு அன்னதானம் செய்து விடுங்க. அன்ன அபிஷேகத்திற்கு சிவபெருமானுக்கு நாம் ஏதாவது ஒரு கைகாரியம் செய்ய வேண்டும் என்றால் இன்று இரவு இதை செய்யுங்க, அன்னதானம் செய்யுங்க. அவ்வளோ ஒரு சிறப்பு. மக்களுக்கு செய்யக்கூடிய சேவை தான் அந்த மகேஷனுக்கு செய்யக்கூடிய சேவை என்று சொல்வாங்க. இல்லாதவர்களுக்கு சாப்பாடை நீங்கள் போடுங்க, உங்களுக்கான சாப்பாட்டை அந்த ஈசன் நிச்சயம் கொடுப்பான். இந்த எளிமையான பரிகாரம் அனைவரும் நிச்சயம் பயனுள்ளபடி அமையும் என்ற நம்பிக்கையோடு நான் வீடியோ வந்து முடிக்கிறேன். இந்த வீடியோவில் 2 விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்கேன். ஒன்று அந்த விளக்கு, இன்னொன்று ஒரு படி அரிசியில் 1 ரூபாய் நாணயம். இது ரெண்டுமே வந்து இன்று ஈஸியாக செய்கிறது தான். ஒரு 5 நிமிஷத்தில் செய்துட்டு பயனடையக்கூடிய பரிகாரம் செய்து அனைவரும் பயன்பெறுங்க. நீங்கள் இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இந்த பரிகாரத்தை இன்று செய்து கண்டிப்பாக வந்து ஈசனுடைய அருளையும் பெறட்டும். இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இன்று பரிகாரம் செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மெயினாக இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. இதே போல் அடுத்த ஒரு வீடியோவும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.